Hi friends, வணக்கங்க. Welcome to Shajee's Homestyle. நாம் இன்றைக்கி பண்ண போகிறது ஒரு டேஸ்டியான நான்வெஜ் பொரியலுங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? சுவரொட்டி பொரியல். அதுக்கு அரை கிலோ சுவரொட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி ஆப்ஷனல் தான், தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வேண்டாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், நான் மூணு மிளகாய் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேங்க. கடுகு, சோம்பு, உளுந்து, பத்து பல் பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், லாஸ்ட்டில் பெப்பர் ஆட் பண்ணுவோங்க. பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சுவரொட்டியை உப்பு, மிளகாய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல்லில் சுட்டு எடுக்க போகிறோங்க.
அதுக்காக நான் அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டேங்க. இதில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த சுவரொட்டியை இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாங்க.
சுவரொட்டி தோசைக்கல்லில் வச்சோடனே இந்த மாதிரி உப்பி வருங்க. அது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வேக வச்சிட்டோம்னா எண்ணெயெல்லாம் மேலே தெரிக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு மறுபடியும் வேக வைக்கலாங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணோம்னா சுவரொட்டி சூப்பராக வெந்துடும். சுவரொட்டி வெந்துட்டுருக்கும் போதே இந்த மாதிரி ஃபோக் வச்சு குத்தி குத்தி விட்டிங்கன்னா நல்லா வெந்துருங்க. லாஸ்ட்டில் நீங்கள் இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும். சுவரொட்டி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை இறக்கிடலாம்.
சுவரொட்டி வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அதை தாளிக்க போகிறோம். அதுக்காக வடை சட்டியில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்க சோம்பு கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. சோம்பு கடுகு பொரிஞ்சதும் பூண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு வணங்குனதும் நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான். நீங்கள் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெங்காயம் மட்டும் தாளிச்சா போதும். இப்போது தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு தூள் ஆட் பண்ணுறேன் நான். உப்பு தூள் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக மல்லித்தூள், நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். ஸோ காரம் பார்த்துட்டு நீங்கள் வேணும்னா மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மட்டன் மல் மட்டன் மசாலா ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றுறோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சுங்க. மசாலா கம்பைன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க செவரொட்டியெல்லாம் ஆட் பண்ண போறோம். இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கோங்க.
சுவரொட்டி ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா நல்லா க கோட் ஆகிற மாதிரி பெரட்டி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட சுவரொட்டி பொரியல் ரெடி ஆகிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி துருவன தேங்காய், கொத்தமல்லி தழை, பெப்பர் ஆட் பண்ணி இறக்கிடலாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எது கூட வேணாலும் சூப்பராக சூட் ஆகுங்க. ஸோ செஞ்சு பாருங்கள். சுவரொட்டி சாப்பிடாதவங்க கூட இதை நல்லா சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Shajee's Homestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you.